அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் 12ஆம் நூற்றாண்டில் சேக்கிழார் அருளிய 12ஆம் திருமுறை சைவ காப்பியமுமான பெரியபுராணம் என்ற திருத்தொண்டர் புராணம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் பரம்பொருளான சிவபெருமானின் அருளாசியுடன் ஒவ்வொரு பாடலையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கத்துடன் அளித்து வருகிறோம். நாங்கள் அளித்து வரும் இந்த பெரியபுராணம் என்ற திருத்தொண்டர் புராண பதிவினை கேட்டு அதன் இனிமை உணர்ந்து அகிலம் காக்கும் இறைவனின் அருளாசியை பெற்று இறைப்பயன் அடையுமாறும், மேலும் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டும் அல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் சேக்கிழாரின் 12ஆம் திருமுறையான பெரியபுராணம் என்ற திருத்தொண்டர் புராண பாடல்களை தெளிவான விளக்கமுடன் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து இறைப்பயன் அடைவோம். பெரியபுராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் என்பது சேக்கிழார் அவர்களால் பெருங்காப்பிய இலக்கணங்கள் பலவும் கொண்டதாக இயற்றப்பட்ட சைவ காப்பியம் ஆகும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்ட தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டும், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை காப்பிய தலைவராக கொண்டும், அவர் போற்றிய சைவ அடியார்களின் வாழ்க்கை வரலாற்றினையும் இந்நூலில் சேக்கிழார் விவரிக்கிறார். திருத்தொண்ட தொகை, நம்பியாண்டார் நம்பி எழுதிய திருத்தொண்டர் திருவந்தாதி ஆகியவற்றை மூல நூல்களாக கொண்டும், இரண்டாம் குலோத்துங்க சோழனிடம் அமைச்சராக இருந்த சேக்கிழார் பல ஊர்களுக்கு சென்றும் திரட்டிய தகவல்களை கொண்டும் பெரியபுராணம் எழுதப்பெற்றுள்ளது. இரண்டாம் குலோத்துங்க சோழனின் ஆணையின்படி தில்லைக்கு சென்றவர் அங்கு இருக்கும் இறைவனான nadarasar உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்க, சேக்கிழார் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என பெரிய புராணத்தை தொடங்கியதாக நம்பப்படுகிறது. இடைக்கால இலக்கியத்தில் மக்களின் வாழ்க்கை பற்றி வரலாற்று போக்கில் அறிவதற்கு இந்நூல் உதவுகிறது. பெரியபுராணம் முதல் காண்டம், இரண்டாம் காண்டம் என இரண்டு காண்டமாகவும், முதல் காண்டத்தில் 5 சருக்கங்களையும் இரண்டாம் காண்டத்தில் 8 சருக்கங்களையும் உடையதாக அமைக்கப்பெற்றுள்ளது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்ட தொகையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் முதல் வரியே சருக்கங்களின் பெயர்களாக உள்ளது. காப்பிய கதையானது கைலாயத்தில் தொடங்கப்பெற்று சைவ அடியார்களின் வாழ்க்கையை விவரித்து இறுதியாக கைலாயத்தில் முடிகிறது. முதற்காண்டத்தில் திருமலை சருக்கம், தில்லைவாழ் அந்தணர் சருக்கம், இலைமலிந்த சருக்கம், மும்மையால் உலகாண்ட சருக்கம், திருநின்ற சருக்கம் என்ற 5 சருக்கங்களும், இரண்டாம் காண்டத்தில் வம்பரா வரிகண்டு சருக்கம், வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், கறைக்கண்டன் சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம், மன்னிய சீர் சருக்கம், வெள்ளானை சருக்கம் என்னும் 8 சருக்கங்களும் அமைந்துள்ளன. இந்த 13 சருக்கங்களிலும் உள்ள மொத்தம் 4286 பாடல்களையும் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு பாடலாக தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் கேட்டு இறைப்பயனை அடைய உள்ளோம். சைவ சமய திருமுறைகளில் 12ஆம் திருமுறையான சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் என்ற பெரியபுராணம். பாடல் எண் 74. நெல் விளைச்சல். சாலியின் கற்றை துற்ற தடவரை முகடு சாய்த்து காலிரும் பகடு போக்கும் கரும்பெரும் பாண்டில் ஈட்டம் ஆலிய முகலின் கூட்டம் அருவரை சிமையச் சாரல் மேல்வலம் கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதன்றே. சாலியின் கற்றை துற்ற தடவரை முகடு சாய்த்து காலிரும் பகடு போக்கும் கரும்பெரும் பாண்டில் ஈட்டம் ஆலிய முகிலின் கூட்டம் அருவரை சிமைய சாரல் மேல்வலம் கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதன்றே. பாடலின் விளக்கம். நெற்கதிரை உடைய வைக்கோல் குவியல்கள் பலவும் பொருந்த நீண்ட மலையென காட்சி தரும். அம்மலைமுகட்டை சிறிது சரிக்க அதனை மிதித்து வரும் வலிய கால்களை உடைய எருமை கடாக்களுடன் இணைந்து நடக்கும் கரிய பெரிய எருமைகளின் தொகுதி நீர் மிதந்த மேகங்களின் கூட்டம் அரிய மலையினது உச்சியில் வலமாக சூழ்கின்ற காட்சியினும் சிறந்தது. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது tamilyoutube.